கருணை கடலே கந்தா போற்றி. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஏதாச்சும் ஒரு வேண்டுதலோடு போகிறோன்னு வச்சுக்கோங்க. சில டைம்ல வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த வேண்டுதல் சம்மந்தப்பட்ட நல்ல நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. அவ்வளோ சக்தி வாய்ந்த அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர் முருகன் கோயில். கோயில் பற்றின லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன், எங்கெல்லாம் கிட்ட தங்குறதுக்குண்டான இடங்கள் இருக்குது, அன்னதானம், கொடிமர பூஜை, விஸ்வரூப தரிசனம் சொல்லிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலை கட்டினது மன்னர்கள் கிடையாது, முருக பக்தர்களான 5 சித்தர்கள். அவங்கள பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வியாழ பகவான் கேட்குறார், இங்கே எனக்கு காட்சி கொடுத்து எழுந்தருள வேண்டும் அப்படின்னு. அதுக்கு முருகன் சரின்னு சொல்கிறார். வியாழ பகவான் சொல்ல விஸ்வகர்மா தான் கோயிலை கட்டுறார் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் உள்பிரகாரம் கட்டினது, ராஜகோபுரம் கட்டினது, கொடிமரம் பிரதிஷ்டை பண்ணது, இது எல்லாமே சித்தர்கள். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு கர்ப்பகிரகம் மட்டும்தான் இருந்திருக்கு, கொடிமரம் கிடையாது. கொடிமரம் பிரதிஷ்டை செய்யணும்னு சொல்லிட்டு ஆறுமுக சுவாமி அப்படிங்கிறவர் 21 பேரோட 21 மாட்டு வண்டியில் கொடிமரத்துக்காக சந்தன மரம் தேடி போகிறார் ஒரு காட்டுக்குள்ளே. அங்கே ஒரு நல்ல சந்தன மரம் கிடச்சிருக்கு. அதை வெட்டலான்னு ட்ரை பண்ணுறப்போ 21 பேரையும் அந்த மரம் காவு வாங்கிடுது. அப்போ என்ன இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி மரக்காயர் அப்படிங்கிறவர்கிட்ட கேட்குறப்போ அவர் மந்திரம் போட்டு சொல்கிறார், இந்த சந்தன மரத்துக்கு அடியில் சுடலை மாடன் இருக்கார், நடுவில் 21 தேவதைகள் இருக்காங்க, மேலே சங்கடகாரன் இருக்கிறதுனால தான் வெட்டுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஆறுமுகசாமியும் வெட்டுறதுக்கு அந்த தேவதைகள்லாம் வர்றப்ப தான் அவர் ஓடி போய் கிட்ட இருக்கிற சூரியமுத்து ஐயனார் கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கொடிமர பிரதிஷ்டைக்காக வந்தோம், தேவதைகள்லாம் விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ல அவர் தேவதைகள் கிட்ட பேசுகிறார். முருகன் கோயிலுக்கு தான் கேட்குறாங்க போ அப்படின்னு சொல்ல போகவே அவர் கேட்குறாங்கிறதுக்காக தேவதைகளும் ஒத்துக்கிட்டு அவங்களே அந்த மரத்தை எடுத்து 21 மாட்டு வண்டியில் வச்சு இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு பூஜைகள்லாம் எனக்கு செய்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் முருகனுக்கு செய்யணும்னு சொல்ல போகவே இப்போ வரைக்கும் தினமும் காலையில் கொடிமர பூஜை செய்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் முருகனுக்கு அபிஷேகம் செய்கிறாங்க. அந்த கொடிமர பூஜை ரொம்ப விசேஷமானது. அது எப்படி நம்ம அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறது வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். கோயில் கிட்ட மூவர் சமாது அப்படின்னு 3 பேரோட ஜீவ சமாதி இருக்குது. நிறைய பேர் நம்ம போயிருப்போம், ஏன்னா ரொம்ப விசேஷம். சித்தர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறதுக்கு கூட அவங்களோட அனுமதி இருந்தால் தான் போக முடியும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி திருச்செந்தூர் கோயிலுக்கு போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், நிறைய பேர் போயிருப்போம். அங்கே ஒரு சித்தர் தான் இந்த ஆறுமுக சுவாமி ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார் 3 பேரில். ரொம்ப அமைதியான இடம், கடல் லெவல்லேருந்து கீழே இருக்கும், ஆனால் தண்ணி உள்ளே வந்ததே இல்லை அப்படிங்கிறாங்க.
ஒரு சித்தர் ஆறுமுக சுவாமி சித்தர் இப்போ சொன்னவர். கூடவே காசி சுவாமி, மௌன சுவாமி சித்தரோட ஜீவசமாதியும் இங்கே இருக்குது. அவங்க உள்பிரகாரத்தை கட்டினவங்க. ஸோ 3 சித்தர்களோட ஜீவசமாதி இங்கே இருக்குது. மூவர் சமாது அப்படின்னு போட்டிருக்கும். ஆறுமுக சுவாமி, காசி சுவாமி, மௌனசுவாமி. அடுத்து கோயிலோட வெளிப்பிரகாரத்தை கட்டினவர் நாலாவது சித்தர் வள்ளிநாயக சுவாமி சித்தர். அவரோட ஜீவசமாதி கூட கிட்ட தான் இருக்குது. ரேராக தான் ஒரு சிலர் போயிருப்போம், ஏன்னா கொஞ்சம் உள்ளடங்கி இருக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த மணி ஐயர், ரமேஷ் ஐயர் ஹோட்டல்லாம் இருக்கும். சரவண பொய்கைக்கு போகிற வழியில் செப்பல் ஸ்டாண்ட் இருக்குது, அன்னதான கூடம் அந்த பக்கம் இருக்கும். அங்கே தான் கொஞ்சம் உள்ளடங்கின மாதிரி இந்த சித்தரோட ஜீவசமாதி இருக்கும். உள்ளூர்காரங்களுக்கு ஷியோராக தெரியும். நம்ம வெளியூர்லேருந்தெல்லாம் போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி போகிற மாதிரி தான் இருக்கும். பட் ரொம்ப கஷ்டம் கிடையாது. செந்தில் ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு கோபுரத்துக்கு கீழே பெருசாக போர்டு போட்டிருப்பாங்க. கார் பார்க்கிங்கெல்லாம் இருக்கும். அங்கே தான் நீங்கள் ஆப்போசிட்டில் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த ஆர்ச்சு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது பக்கத்தில் ஒரு சின்ன சந்தில் தான் இந்த செந்தில் ஆண்டவர்னு எழுதியிருக்கு பாருங்கள். அங்கேருந்து ஜஸ்ட்டு ஆப்போசிட்டில் தான் வள்ளி நாயக சுவாமி சித்தர் சமாதி இருக்குது. இது உள்ற போகணும். இவர் தான் நாலாவது சித்தர், கோயில் வெளிப்பிரகாரத்தை கட்டினவர். பூஜைகள்லாம் செய்கிறாங்க. நல்லா இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம மெடிடேஷன் பண்ணாலே ரிலாக்ஸ்டாக இருக்கும் மைண்டு. சின்ன இடம்தான் இது. ஸோ இங்கே போய் நம்ம கும்பிடலாம். சாயந்தரம் இது கொஞ்சம் ஓப்பனில் இருக்குது. மூவர் சமாது சாயந்தரம் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னாங்க. சாயந்தரத்தோட க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க அப்படின்னாங்க. பட் இந்த இடத்துக்கு நாங்கள் சாயந்தரம் தான் போனோம். ஸோ உள்ள நாலாவது சித்தரான வள்ளி நாயக சித்தர் அவரோட ஜீவசமாதி இருக்குது. 4 பேரோட ஜீவசமாதி கோயில் கிட்டேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நம்ம பார்த்துடலாம். ஆக்சுவலாக திருச்செந்தூர் கோயிலை சுற்றி நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி இருக்குது. இப்போ நம்ம பார்த்தது 4 தான். கிட்டத்தட்ட 10-11 ஜீவசமாதி கிட்ட கிட்ட தான், எல்லாம் நடந்து போகக்கூடிய தூரத்தில் தான் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம அடுத்து அஞ்சாவதாக திருச்செந்தூர் கோயில் கட்டின தேசியமூர்த்தி சித்தர் பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த 4 சித்தரும் கோயில்கிட்டே இருக்கிறதுனால ஓரளவுக்கு நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். அஞ்சாவது சித்தர் கோயிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கார். எங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் போகிறதுக்கு முன்னாடி ஆழ்வார் திருநகரி வரும். அங்கே இறங்கிக்கணும். அங்கேருந்து ஆட்டோ வச்சுட்டு போயிட்டு வரணும். ஆழ்வார் தோப்பு இல்லைன்னா அங்கேயே தேசியமூர்த்தி சித்தர் சமாதினா அவங்களே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. போயிட்டு வரத்துக்கு தான் நம்ம ஆட்டோ பேசிக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி லோன்லியாக இருக்கும். நம்ம ஆட்டோ இறங்கிட்டோம் அப்படின்னா திருப்பி ஆட்டோ கிடைக்கிறது கஷ்டம். அதனால் அப் அண்ட் டவுன் பேசிக்கிட்டிங்கன்னா 100 ரூபாயிலேருந்து 120 ரூபாய் கேட்குறாங்க. ரொம்ப அழகான இடம். இங்கேயே வேலுச்சாமி சித்தர் ஃபஸ்ட்டு வந்துடுவார். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே இறங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வாக்கில் தான் தேசியமூர்த்தி சித்தர் சமாதி இருக்குது.
அமைதியாக சுற்றிலும் மரங்களுக்கு நடுவில் இது வேலுச்சாமி சித்தர் சமாதி. ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இதில் ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்ன யானைகள்லாம் கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்க போக தான் எங்களுக்கு தெரிய வந்தது. திருச்செந்தூர் யானையாக இருக்கட்டும், இந்த ஏரியாவில் சுற்றி இருக்க கோயில்களை அத்தனை யானைகளாக இருக்கட்டும், யானை கூடம் சொல்லிட்டு பராமரிப்பு இடம் இங்கே தான் இருக்குது. ஸோ நிறைய யானைகள் கட்டி போட்டிருக்காங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. திருச்செந்தூர் யானைக்கும் சரி, கிட்ட இருக்கிற மற்ற கோயில் யானைகளுக்கும் இங்கே தான் தங்க வச்சு பராமரிப்பெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ நம்ம அங்கேயும் போய் பார்க்கலாம். அதுக்கப்புறமா அப்படியே ஜஸ்ட்டு அதை தாண்டி முன்னாடி வந்தோம் அப்படின்னா ஒரு 2 மினிட்ஸ்லேயே தேசியமூர்த்தி சித்தரோட ஜீவசமாதி வந்துடும். ஃபுல்லாக மயில்கள் இருக்கும். அது பாட்டுக்கு வரும், பறக்கும், கத்தும், பக்கத்துலேயே இருக்கும். நிறைய மயில்கள் இருக்கும். ஸோ மயில் சாப்பிட்ற மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு போனீங்கன்னா கூட கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தேசியமூர்த்தி சித்தர் காலையில் போனால் இந்த கோயிலை மெயின்டைன் பண்ணுற அந்த அர்ச்சகர் இருக்கார். அவர் ஒர்க் பண்ணுறதால அதுக்கப்புறம் போயிடுவாராம். நீங்கள் அதுக்கப்புறம் போனீங்கன்னா கோயில் சாத்தி தான் இருக்கும். ஸோ நீங்கள் காலையில் ஒரு 8 மணிக்கு முன் 8, 8:30க்கெலாம் இங்கே இருக்கிற மாதிரி வந்துக்கிட்டிங்கன்னா அவர் இருப்பார் மோஸ்ட்லி. தேசிய மூர்த்தி சித்தர் ஜீவசமாதி. இவர் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோயிலோட ராஜகோபுரத்தை கட்டினவர். கட்டினதுக்கு கூலி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னீர் இலையில விபூதியாக வச்சு கொடுக்குறார். அந்த விபூதியை வச்சுட்டு பக்கத்துலேயே தூண்டுகை பிள்ளையாருன்னு சொல்லிட்டு இருக்கோம். வீடியோ கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அங்கே போனோன்னா அவங்கவுங்க செய்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி அந்த விபூதியானது தங்கமாக மாறிடுமா. எவ்வளோ அவங்கெல்லாம் வேலை செய்திருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி தான் நடந்து போயிட்டுருக்கிறப்போ ஒரு தடவை தங்கமாக மாறலை. என்னடா பண்ணுறது, கூலியாக கொடுக்கணுமே ராஜகோபுரம் கட்டி முடிக்கிறதுக்குன்னு சொல்ல போகவே அவர் கனவுல முருகன் வந்து சொல்லியிருக்கார், பக்கத்தில் காயல்பட்டி வள்ளல் சீதக்காத்திக்கிட்ட போய் கேளுங்க, அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட போய் கேட்டால் என்கிட்ட எதுப்பா காசுன்னு சொல்லிட்டு 2 உப்பு மூட்டையை கொடுக்குறார். அந்த 2 உப்பு மூட்டையை தூக்கிட்டு மறுபடியும் திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து பார்த்தா அத்தனையும் தங்க காசுகள் வைரக்காசுகளாக இருந்துச்சான். அதுக்கப்புறமா ராஜகோபுரத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ திருச்செந்தூர் ராஜகோபுரத்தை கட்டினது ஸ்ரீ தேசியமூர்த்தி சித்தர் சுவாமிகள். அவர் அந்த பன்னீர் இலை விபூதியாக பிரசாதமாக கொடுத்தார் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ வரைக்கும் ரொம்ப விசேஷமாக திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கொடுத்துட்ருக்குறாங்க. நிறைய நோய்களை குணமாக்குறதாகவும், குழந்தை பாக்கியம் கொடுக்கறதாகவும், வீடு வாங்கணும், வீடு தடைப்படுது கட்டிகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்குமே சரி, அந்த பன்னீர் இலை பிரசாதம் ரொம்ப விசேஷமானது. பைசா கொடுத்தா தான் கொடுக்குறாங்க, இல்லைன்னா நம்ம ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் எப்படி வாங்குறதுன்னு சொல்லிட்டு வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ ராஜகோபுரத்தை கட்டினதும் அந்த பன்னீர் இலை விபூதியை பிரசாதமாக கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதும் இந்த தேசிய மூர்த்தி சித்தர் சுவாமிகள். ஸோ இவரை நம்ம பார்க்கணும். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி திருச்செந்தூர் கோயிலே இருக்கக்கூடிய சித்தர்களை பார்த்துருப்போம். இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வந்திருக்க மாட்டோம். ஆழ்வார் திருநகரிலேருந்து இறங்கி ஆட்டோ அப் அண்ட் டவுன் பேசிக்கிட்டு ஆழ்வார் தோப்பு, யானைக்கூடம் இல்லைனா தேசியமூர்த்தி சித்தர் கோயில் அப்படின்னா இங்கே கொண்டு வந்து விட்டுருவாங்க. நல்லா 1 hour இங்கே இருக்கலாம், மெடிடேஷன் பண்ணலாம். வேறு எந்த கடையெல்லாம் கிடையாது. அமைதியான அழகான இடம். அவ்வளோ மயில் அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கும். நல்லா மெடிடேஷன் பண்ணிட்டு போங்க. கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுங்க. கோயில் திறந்துருக்கணும். உள்ளெல்லாம் போகணும் அப்படின்னா காலையில் 8 மணிக்கெல்லாம் நீங்கள் இங்கே இருக்கிற மாதிரி வந்தால் தான் அவர் இங்கே இருப்பார், அந்த கோயில் பார்த்துக்கிறவர். அதுக்கப்புறமா அவர் ஒர்க் போய்ட்றதுனால இருக்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் மார்னிங் போல் போங்க. தேர்ஸ்டே மேபி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லை வீக்கெண்டு போல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஜென்ரலாக 8 மணிக்கு முன்னாடி நம்ம போயிடணும். சிவன் கோயில் இருக்குது. இன்னும் கூட கோயில் இருந்துச்சு, ஆனால் நாங்கள் போகல. ஏன்னா அங்கெல்லாம் யாருமே இல்லை, அமைதியாக இருந்துச்சு. சரி இன்னொரு தடவை டே டைமில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். சாயந்தரம் போல் நாங்கள் போயிருந்தோம். ரொம்ப இருட்டதுக்கப்புறம் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ இந்த 5 சித்தர்களையும் நம்ம பார்க்குறது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே சித்தர்களை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அதுவும் வியாழக்கிழமைகளில் பார்க்குறது ரொம்ப விசேஷம். இந்த சித்தர்களை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா திருச்செந்தூர் முருகனை போய் கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட வேண்டுதெல்லாம் சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணுங்கள். 4 சித்தர் பற்றி கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த 5வது சித்தர் அவ்வளோ கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை SSB life style YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின இன்ஃபர்மேஷன் தினமுமே ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி முக்கியமான கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் அப்பப்போ ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தரிசனத்துக்கு போகிறப்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோயில்கள் பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த முக்கியமான சித்தரோட ஜீவசமாதி எங்கே இருக்குது, எப்படி போகணும் அப்படிங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் போய் சேரும். இல்லை நீங்கள் போயிருந்தீங்கன்னா கூட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். பக்தர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.